வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம், வாருங்கள். நேற்று அதாவது நான்காம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்று காலை பத்து முப்பது மணியிலே இலங்கையிலே நூற்றி நான்காவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இது வந்து அம்பலாங்கொடை பகுதியிலே இருக்கின்ற கரந்தெனிய என்ற பகுதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அம்பலாங்கொடை நகரசபைக்கு சொந்தமான பொது நூலகத்திற்கு முன்னால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளிலே வந்த ஒருவரை பின்தொடர்ந்து காரில், சிவப்பு நிற காரில் பின்தொடர்ந்து வந்த நபர்களால் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மரணமான நபர் வந்து ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அவர் மோட்டார் சைக்கிளிலே பயணித்து கொண்டிருந்த போது இப்போ அம்பலாங்கொடை நகரசபைக்கு சொந்தமான பொது நூலகத்திற்கு முன்னால் அவர் பயணித்து கொண்டிருக்கும் போது காரில் பின்னால் பின்தொடர்ந்து வந்தவர்களால், சிவப்பு நிற காரில் பின்னால் பின்தொடர்ந்து வந்த நபர்களால் துப்பாக்கிச்சூடு இவர் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. இவர் மீது நான்கு துப்பாக்கிச் சூ சூடுகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்திய நபர் காரிலிருந்து இறங்கி வந்து இந்த நபரை நோக்கி துப்பாக்கிச்சூட்டை நடத்தியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த மரணமான நபரின் முக பக்கத்திலும் நெஞ்சு பகுதியிலும் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. நான்கு துப்பாக்கிச்சூட்டுகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் படுகாயமடைந்த நிலையிலே இந்த குறிப்பிட்ட நபர் வந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் இவர் சிகிச்சைகள் பயனின்றி மரணமாகியிருந்தார். இவர் வந்து கரந்தெனிய சுத்தா என்று சொல்லப்படுகின்ற திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற நபரின் மச்சான் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு வர்த்தகர் ஆவார். இவருடைய பெயரில் நீண்ட நாள் ஆழ்கடல் மீன்பிடி படகுகள் செயற்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்று இரண்டு மணி நேரங்களுக்குள் விசேட அதிரடிப்படையினர் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த சிவப்பு நிற கார் அந்த சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலே கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த காருக்குள் இருந்து சில உடைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் உடைகளை மாற்றிக்கொண்டு அந்த காரை கைவிட்டுவிட்டு வேறு பகுதிக்கு நகர்ந்திருப்பதாகத்தான் சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட நபர், சந்தேக நபர் கரந்தனியவிலே நடந்து செல்வது போன்ற ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த அக்டோபர் மாதம் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் வந்து தேவாலயத்தின் கற்பூராலை என்று அழைக்கப்படுகின்றார். இவர் வந்து லொக்குப்பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற நபருக்கு, அதாவது இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார். இவருடைய திட்டமிட இவர் வந்து திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களிலே ஈடுபட்டிருப்பவர் இந்த லொக்குப்பெட்டி என்பவர். இவருடைய கருப்பு பணத்தை தூய்மையாக்கும் நடவடிக்கையிலே இந்த குறிப்பிட்ட கப்புராலை இட செயற்பட்டிருந்ததாக போலீசார் குற்றஞ்சாட்டி இவரை கைது செய்யப்ப செய்திருக்கிறார்கள். இவருடைய வங்கி கணக்கில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் புரள்வு காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட கப்பூராலை செயற்பட்டு வந்த அந்த தேவாலயத்தின் நிர்வாக சபையிலே இந்த மரணமான நபர் முன்னாள் தலைவராக செயற்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவர் வந்து எஸ்ஜேபி கட்சியின் உறுப்பினராகவும் எஸ்ஜேபி கட்சி சார்பாக கடந்த பிரதேச சபை தேர்தல்களிலே போட்டியிட்டு இருந்தார் என்றும் இவருடைய பேர் பட்டியலில் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவருடைய மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நடத்துவதற்காக நான்கு போலீஸ் குழுக்களை போலீஸ் மா அதிபர் நியமித்திருக்கின்றார். அடுத்ததாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அளவிலே காலிமுகத்திடலிலே இடம்பெற்ற கோட்டா கோகம போராட்டத்தின் போது இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பாக மேல் நீதிமன்றத்திலே ஐந்து மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது நேற்று, அதாவது நான்காம் தேதி நவம்பர் மாதம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அவர் சட்டமா அதிபர் சார்பிலே இந்த நீதி மேல் நீதிமன்றத்திலே முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணி சஜித் பண்டார சில கருத்துக்களை விடயங்களை நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தார். அது என்னென்று சொன்னால், கோட்டா கோகம மீதான தாக்குதலிலே ஈடுபட்ட நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள் என்று முப்பத்தொரு நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்றார். இந்த முப்பத்தோரு நபர்களிலே பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றார்கள் என்ற விடயத்தையும் அவர் இங்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதன் போது மனுதாரர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்திலே கருத்து தெரிவிக்கும் போது இந்த குறிப்பிட்ட சம்பவம் இடம்பெறும்போது போலீசார் செயலற்று இருந்ததாகவும் இதன் காரணமாகத்தான் இந்த அளவு சேதங்கள் ஏற்பட்டதாகவும் நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டியிருந்தார்கள். மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவரும் நான்கு உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டது தொடர்பாக விடயத்தை பார்ப்போம். மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் லலித் தௌலாகல உட்பட நான்கு உறுப்பினர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தால், முறையான கொள்முதல் நடைமுறைகளை பின்பற்றாமல் மீன் பொதியிடல் இயந்திரத்தை இவர்கள் வாங்கியதன் குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நாங்கள் சரித்த ரத்வத்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவல்களை பார்ப்போம். சரித்த ரத்வத்த இவர் வந்து முன்னாள் நிதியமைச்சின் செயலாளராகவும் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்காவின் சிரேஷ்ட ஆலோசகராகவும் செயற்பட்டவர். இவர் வந்து ஊழல் நடவடிக்கையிலே ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இவரை தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலே விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்தோடு இவருக்கான வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கு இவருக்கு தடை விதித்தும் இவருடைய பாஸ்போர்ட்டை, அதாவது கடவுச்சீட்டை நீதிமன்றத்திலே கையளிக்கும்படியும் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.